ஆனா 3 குறால் என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது?
30,000.
மூணும் சேர்த்து 30,000.
ஆமா, ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பேர் தான்.
எல்லாமே குறால் மாதிரி தான் தெரியுது. ரெண்டு ரெண்டு பல்லு. எல்லாமே செனையா இருக்கா?
ஏன்னா எல்லாம் தானே.
வயிறு இளஞ்சனையா இருக்கலாம். 30,000. 3 குட்டி ஆடு, மூணுமே பொட்டை குட்டி. 23,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் பேரம் பேசி வாங்கியிருக்காங்க. ஆனா குட்டி எதுல உள்ளது?
குட்டி இந்த ஆட்டோட விட்டு 3 குட்டி. ஏய் பேசுடா பசி.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? நீங்க ஆடு வாங்கின கதையை சொல்லுங்க.
கஞ்சமேட்லேருந்து வரேன் அண்ணாச்சி.
சரி, நல்ல நல்ல ஆடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
3 குட்டி, 3 குட்டி ஒரு ஆட்டுக்குள்ளதான் வேற வேறையா?
இல்லை இல்லை, ஒரு ஆட்டுக்குள்ளே தான்.
அந்த 3 குட்டி ஆடு எது?
இந்தா இருக்குல்ல அது.
ஓ, அதான் 3 குட்டி ஆடு.
ஆமாம்.
அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
20,000.
20,000.
20,000. 3 குட்டி ஆடு.
ஆமாம்.
என்ன பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி ஒரு.
2 கிடாய் ஒரு பொட்டை. பல்லு நல்லா இருக்கா?
ஆ,
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு இப்போ
15. இது மடியெல்லாம் நல்லா இருக்க. குட்டியை பிரிச்சிருக்கா எப்படி?
இல்ல மணி 3 அதோட மாதிரி இது குட்டி விட்டுட்டா பிரிச்சு.
குட்டி பிரிச்சு வித்துருக்காங்க. என்ன பாலுக்காக வாங்கிட்டு போறீங்க.
பாலுக்காக
சரி, விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசி
20. பரவாயில்லையா? வாங்குற அளவுக்கு இருக்கா? சரி, 3 குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களே. பெரும்பாலும் 3 குட்டியில ஒரு குட்டியை கொஞ்சம் சவள குட்டி ஆயிரும், கொஞ்சம் வளர்க்குறது.
அதுதான் இந்த ஆடு வாங்கியிருக்கு.
அதுக்கு இந்த இடம் வாங்கியிருக்கு.
ஓ, அதுக்கு இந்த பாலாடு
பாலை கொடுக்கறதுக்காக தான் இதை சேர்த்து வாங்கி.
பயங்கரமான ஐடியாவா இருக்க வளர்க்குறவங்களுக்கு.
ஆடு நாங்க இது மக்காச்சோளம் அரிசி ஆடு இருக்க, நம்ம ஆடு வச்சிருக்கோம்.
ம்
ஆட்டோட விட்டு பார்ப்போம். ஏதோ வாங்கினதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சா குட்டியை அந்த முதல்ல குத்துருவோம்.
ம் ம்.
ஆடு மிச்சம் எங்க ஆட்டோட சேர்த்துக்கிடுவோம்.
மேய்க்கணும் ஒரே ஒரு வேலை.
ஆமா, ஆட்டோட தான் மேய்ப்போம். மேய்ச்சி குட்டியை வாங்கின வேலைக்கு வித்துருவோம்.
ம். ஆடு மிச்சம், அடுத்து சென்னையாயிரும்.
ஆமா, அடுத்து ஆட்டை வச்சுக்கிடுவோம்.
சரி, செம்மறி என்ன விலை? 8,500. எட்டையாபுரம் பொட்டு செம்மறி கிடா, பல்லு போடாத குட்டி. வளர்ப்புக்கா? சரி, வளர்ப்புக்காக கேட்டவங்களுக்கு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறேன்.
8,500.
500.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. ஆடு வரத்து, விலை.
செம்மறி கடாய் 5 கடாய் வாங்க வந்தோம். வெள்ளாட்டம் கடாய் வாங்கியாச்சு. இது சும்மா வளர்ப்புக்கு நின்றுச்சு வாங்கி.
4 குட்டியும் சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 7,700. இது ஒரு தாய்ப்புள்ள மாதிரி இருக்கு, அது ஒரு தாய்ப்புள்ள மாதிரி இருக்கு. ரெண்டும் சேர்த்து 7,700 ரூபாய்க்கு.
ஆமாம், 700.
இந்த பால்குடி குட்டியை வாங்குறதுக்கு ஆடு மாடு ஏதாச்சும் வச்சிருக்கணுமாங்களே?
ஆமாம், மாடு இருக்கு, ஆடு ஏற்கனவே இருக்கு.
சரி, அதுல போட்டு வளர்த்துக்கலான்னு பாத்தீங்க. தீவன தொட்டி வாரம் வாரம் கொண்டு வந்துடுறாங்க. தீவன தொட்டி, ஆடு மாடுகளுக்கான தீவன தொட்டி. அண்ணே, எந்த ஊர்ல இருந்து வருதுண்ணே?
அண்ணே சாத்தூர் பக்கம் சல்வார்பட்டியிலேருந்து வரும்.
நீங்களே தயாரிக்கிறதா?
ஆ ஆமாண்ணே, ஓனு தான்.
சரிண்ணே, என்னென்ன அளவுகள்ல இருக்குண்ணே?
நம்மகிட்ட வந்து 9 அடிண்ணே, 7 அடி, 4 அடி, தண்ணி தொட்டி வந்து ஒரு 3 அடி.
சரி. ஆ ஆ. ஓ, இது தண்ணி தொட்டியா? தண்ணி ஊத்துறதுக்குண்ணே.
ஆமாம், ஆடு ஒரு தண்ணி குடிச்சிக்கலாம்.
இது 3 அடி.
ஆமாண்ணே,
9 அடி தொட்டிலாம் என்ன விலை சொல்றீங்க?
9 அடி வந்துண்ணே 3700 ரூபாலேருந்து கொடுக்கணே.
3700.
ஆமாண்ணே, அதுக்கு கீழேனா 7 அடி இருக்குண்ணே.
சரி, அதுக்கு கீழே? சரி,
7 அடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2700 வரைக்கும் கொடுக்குறோம்.
சரி, அதுக்கு கீழே?
இது வந்து 4 அடிண்ணே.
சரி சரி, தண்ணி தொட்டி?
1700 வரைக்கும் கொடுக்கணும். தண்ணி தொட்டி வந்து 1400 ரூபா.
சரி, இதுல மீனுங்கன்னு போட்டு வளர்த்துக்கலாம் போலுக்க.
எதுனாலும் பண்ணிக்கலாண்ணே, உங்கள் சௌரியம் தானே.
மீன் வளர்த்துக்கலாம், சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே, மாட்டுக்கு தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், ஆட்டுக்கு தண்ணி ஊற்றினாலும் 10 ஆடு 20 ஆடு தண்ணி குடிக்கும்.
சரி சரி. ஆ
ஆமாம், அது காடி பார்த்தீங்கன்னா 9 அடியில் ஒரு 30 குட்டி காடி வந்து இறை சாப்பிட்ற மாதிரி காடி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். 9 அடியில்.
ஓ, ரெண்டு சைடும். ஆ,
ஆமாம், ரெண்டு பக்கமும் சாப்பிட்டுச்சுன்னா ஒரு 30 குட்டி சாப்பிடலாம்.
வெளியூருக்குலாம் அனுப்பி விட்றீங்களா?
நீங்கள் எங்கனாலும் சரி, நீங்கள் இந்த நம்பரில் சொல்கிறோம், நம்பரை வந்து நீங்கள் அடியில் போட்டு விடுங்க. அதை வந்து நீங்கள் வந்து 97 93 91 58 23 78 8.
ஆ சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, நம்பர் சொல்லுங்க. 97 91 58 23 78. எந்த ஊருக்குனாலும் அனுப்பலாம்.
ஆமாண்ணே.
பார்சல் சர்வீஸ் போட்டு விட்ருவாங்க.
ஆமாம், பார்சல் சர்வீஸில் போட்டுடலாம்.
நீங்க இப்போ அமௌண்ட்டை போட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
நீங்க
அண்ணே கோயில்பட்டி மந்தித்தோப்புண்ணே.
மந்தித்தோப்பு கோயில்பட்டிக்கே உரித்தானது தான் அந்த கன்னியாடு.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோயில்பட்டி, விருதுநகர், சிவகாசிக்கு இந்த கன்னி தான் ஃபுல்லா வளர்ப்பாங்க.
ஆமாண்ணே. ஆமாம்
நல்ல குட்டிகளை வளர்க்கக்கூடியது. எப்படி வளர்த்துருக்கு பாருங்க. இது தாயி, அது ரெண்டு குட்டி. என்ன ரெண்டு கிடாமரி.
ஆமாம், ரெண்டும் கிடா மாதிரிண்ணே.
ஏன் இவ்வளவு நாள் அடுத்து சென்னையாகி குட்டி போடல?
ஆமாம் அண்ணே, மறுச்சனா இருக்கும்ண்ணே. இருக்கும், 2 மாதம் செனா இருக்கும் கண்டிப்பா இருக்குண்ணே.
பழுதி இருக்கும்னா இருக்கும். அது குட்டியெல்லாம் எத்தனை மாசம் இருக்கும்? அதெல்லாம் 4 மாசம் தான்.
அண்ணே 4 மாதம் இருக்குண்ணே.
அவ்வளவு.
4 மாதம் 4.5 மாதம் தான் இருக்கும்.
ஏ அப்பா, 4 மாசம் குட்டி எப்படி வளர்த்துருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. அதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
அண்ணே 6 பல்லு தானே.
6 பல்லு.
ஆமாம்.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதை சொல்றது 40.
அண்ணே 45 ரூபா சொல்கிறேண்ணே. 45.
சரி, கேள்வி எது வரைக்கும் வந்துருக்கு?
40 ரூபாய்க்கு கேள்விண்ணே.
40 ரூபாய்க்கு வந்துட்டு இன்னும் எவ்வளவு வந்தா விடுறாப்புல இருக்கு?
ஆமாண்ணே, ஒரு 1000 ரூபா கிடைச்சா விட்டுருவேண்ணே.
இன்னும் ஒரு 1000 ரூபா.
ஆமாண்ணே. ஆமாம் அண்ணே, மறி மட்டும் இப்பவுமே 30 ரூபாய் கேட்காங்கண்ணே தனியா பிரிச்சு.
வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்? ஓ, ரெண்டையும் சேர்த்து.
ஆமா ஆமா,
ஓ, குட்டியை மட்டும் தனியா அப்படி கேட்க.
அதையும் பிரிச்சு கேட்காங்க, இதையும் பிரிச்சு கேட்காங்க. மறி வளர்ப்ப பார்த்து.
நான் அடுத்து அப்படியா? அடுத்த திருப்பு குட்டி போட்டுச்சுன்னா இன்னும் மவுஸ் இருக்கும்.
மறி வளர்ப்ப பார்த்து. ஆமா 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 ஆமாண்ணே.
Super super.
28.
28,000. கோயிலுக்கா ஆட்டுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. சரி, எந்த கோயிலுக்கு போகுது?
எங்கள் ஊர் உடன்குடி பக்கத்தில் தட்டாமடம் சொல்லி ஒரு பேச்சியம்மனுக்கு போகுது.
பேச்சியம்மனுக்கு. என்ன வெயிட்ல இருக்கணும், என்ன விலையில இருக்கணும், எடை, கலரு ஏதாச்சும் எதிர்பார்த்து வந்தீங்களா?
அப்படி இருக்கையிலே பெருசாக பார்த்து பிடிக்கணும்னு வந்தோம்.
அந்த மாதிரி இல்லை. சிலர் வந்து என்ன 3 கலர்ல இருக்கணும்பாங்க சிலர்.
செவலை கலரில் இருக்கணும்னு பிடிக்க வந்தோம்.
அதான் கேட்குறேன். சரி, எடை மதிப்புல நல்ல ஜம்முன்னு இருக்கு. ஒரு 25 கிலோ இருக்குமா?
25 கிலோ கூட தான் இருக்கும்.
கூட தான். எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த மாதிரி கடாக்களை வாங்குறீங்க?
நேற்று நைட்டே வந்துட்டோம்.
ஏப்பா, ஏன் அவ்வளவு முன்ன வந்தீங்க?
நைட்டே வந்துடும், கிட்டா நிறையா வந்துடும்னு பார்த்து வந்தோம்.
சரி,
காலையிலேருந்து பார்த்தோம். இப்போ தான் விலை விட்டு கொடுத்தாங்க.
ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களே. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான் வாங்கியிருக்கோம். இது வாங்குறதுக்கே ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்போ எவ்வளவு குறைச்சிருப்பீங்க?
அவர் அதான் 40 ரூபா சொன்னார். அப்படியே வரிசையாக வந்து வந்து 27 ரூபாய்க்கு முடிச்சு.
40 ரூபா சொன்னதை 27 ரூபாய்க்கு குறைச்சிருக்காங்க. விலை வந்து குறைக்க முடியலன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு பாடம் சந்தையில.
போராடிட்டோம் லாஸ்ட் வர.
Right right. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிலேருந்து வரோம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி.
உசிலம்பட்டிலேருந்து.
2-3 சந்தையை கிராஸ் பண்ணி எட்டயபுரத்துக்கு வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமாம், வளர்ப்புக்கு ஆடு வாங்குறதுக்காக.
இல்ல அங்கிட்டும் ஆடுகள் இருக்குல்ல?
ஆடு இருக்குது, அது கொஞ்சம் சைஸாக கட்டையான ஆடாக இருக்குது, நல்லா பெரிய ஆடாக இருக்குது.
ஓ, இது பெரிய ஆடா இருக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி பெரிய ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன பெனிஃபிட், என்ன காரணத்துக்காக?
குட்டி நல்லா நெட்டு போக்கா நல்லா இருக்கும், வேகமாக உண்டாயிரும்.
ம் சரி சரி. நம்ம வித்து
ஆடு பார்வைக்கும் கலர் ஆடு, ஒரு ஆடு வளர்த்தாலும் நல்லா பிரயோஜனமாக இருக்குது.
பிரயோஜனமா இருக்கும். இதுதான் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 19 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
வாங்கினதே 19?
வாங்கினதே 19, சொன்னது 25 ரூபா சொன்னாங்க.
அப்போ சொன்னது 25 ரூபா சொன்னது 19. ஆடு சென்னையா இருக்கா? பல்லு எப்படி இருக்கு?
ஆடு சென்னையாக இருக்குது, பல் நல்லா பொது வருத்தமாக இருக்குது.
பல்லு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல ஒரிஜினல் கொடி ஆடு. வேற இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
வேறு இருந்தால் அந்த ஒரு பெரிய ஆடு மாதிரி இருக்குது.
ஓ, இதா?
ஆ,
ஏப்பா நல்லா இருக்கா? இது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அது 17 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
17. இது சென்னையா இருக்கா?
ஆமாம், அது சென்னையாத்தே இருக்குது.
குட்டியை கழிச்சிருக்காங்களா? சென்னையா தான் இருக்கு. என்ன 17.
ஆமாம்.
இந்த கருப்பு ஒன்று வாங்கியிருக்கீங்களோ?
ஆ, அது வியாபாரத்துக்கு வாங்கியிருக்கு.
வியாபாரத்துக்கு. அது எவ்வளவு?
அது 11 ரூபா.
11, 17. இது
இது இந்த ஆடா? இந்த ஆடு 19 ரூபா.
19. அது 12 ரூபா.
அது 12 ரூபா.
நிறைய அமௌண்ட்டை முடக்கிருக்கீங்க.
ஆமாம்.
வேண்டாமா? என்ன விலைக்கு முடிஞ்சது?
நாங்க திருமங்கலம்ண்ணே. ஆ ஆமா, அங்கெல்லாம் இந்த மாதிரி கிடைக்காதுல்ல,
திருமங்கலம், மதுரை திருமங்கலம். அங்கேயே ஆட்டு சந்தை இருக்க. இந்த குட்டி வராது என்ன?
இந்த மாதிரி வராதுக்கு வராது.
வராது. சரி, இதெல்லாம் எதுக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ஆட்டுக்குண்ணே.
வளர்ப்புக்கா? ஆட்டுக்கு. ஆடு எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு 30 உருப்படி இருக்கும்.
இதே மாதிரி கொடியாடுகள் தானா?
இதே தான் இங்கே வாங்கிட்டு போன கெடால இருந்து இது பண்ணது.
சரி சரி.
கெடா வித்தாச்சு. இப்போ அதனால மறுபடியும் கெடா பிடிச்சிட்டு போறோம்.
இப்போ தாயாட்டுல இருந்து பெருக்கலான்னு பாக்கீங்களோ?
இல்லை, தாயாடு ஆல்ரெடி வச்சிருக்கோம்.
சரி. ஆ
வச்சிருந்து இங்கேருந்து ஆல்ரெடி ஒரு கெடா பிடிச்சிட்டு போய் அது வயசாயிருச்சு.
சரி.
கொடுத்துட்டு அடுத்த ஒரு கெடா ரெடி பண்ணி பிடிச்சிட்டு போறோம்.
இந்த கடால என்ன சிறப்பு இருக்கு, என்ன அம்சங்கள் இருக்குன்னு வாங்கிருக்கீங்க?
குட்டி விற்கலாம்ண்ணே, மாதிரி நல்லா இதுல இருந்து குட்டி லட்டு மாதிரி இருக்கும்.
இதுல இருந்து எடுக்கிற குட்டிய. சரி, என்ன அம்சங்கள் இருந்தா ஒரு மாப்பிள்ளை கடா தேர்வு?
உயரம் இருக்கணும்ண்ணே.
சரி சரி
குட்டி இன்னும் பல்லு போடல. குட்டி இன்னும் 4 மாசம் ஆச்சுன்னா அப்படி இருக்கும் லட்டு மாதிரி.
சரி. கலர் எதுவும் ஸ்பெசிஃபிக் உண்டா?
கெடாம கலர் எது இருந்தாலும் குட்டி மறியில இறங்கும் போது வேற மாதிரி ஆயிரும்.
நல்ல பருங்காலா, நல்ல அமைப்பா இருக்கு.
ஆமா,
வால் தொகை, பின்னாடி தலை செட்டு, கலரு சூப்பரா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைக்க முடிஞ்சது, எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏன்னா அவரு 16 ரூபா சொன்னாரு, நம்ம 13 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ம் சரி, அதுக்கு மேல குறைக்க முடியல.
அதுக்கு மேல ஒத்த ரூபா கூட தர முடியல. அவர்கிட்ட 5 ரூபா கூட குறைக்க முடியல.
சரி.
அந்த
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது கடா? 16,000. ஆலடி பெட்டி.
ஆமாம், ஆட்டுக்கு
எப்படி ஆட்டுக்கா? ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி பார்த்து வாங்குனீங்க?
அதுக்கு வியாபாரி தான்.
இல்ல முகம் காலு அந்த மாதிரி ஊக்கமா இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்த்து வாங்குனீங்களா?
ஆமாம்,
சரி, பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
ரெண்டு பல்,
2 பல்லு. ஆட்டுக்கு வாங்கியிருக்காங்க. 3 கலர்ல, கருப்பு, செவலை, புள்ளி நல்லா இருக்கு. கொம்பு பெண் கொம்பு நல்லா இருக்கு, உயரமா இருக்கு. பல்லு 2 பல்லு.
ரெண்டு பல்.
திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை வியாபாரி பழனி அண்ணன் தான்.
பழனி.
திருச்சி வரைக்கும் போகுது இந்த வண்டி. தேவைப்படுறவங்க இந்த வண்டியில குட்டிகளை வாங்கிக்கலாம், இல்லை வந்து இந்த வண்டியில குட்டிகளை ஏற்றிட்டு கொண்டு போய்க்கலாம். அண்ணா சொல்லுங்க, இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்ல, வாங்குற மாதிரி இருந்துச்சு.
வாங்குற மாதிரி இருக்கு. என்ன இல்லை ஒரே பால்குடி குட்டியா சின்ன சின்ன குட்டியா பறக்கி போட்டுருக்கீங்களே?
ஆமாம், இந்த மாதிரி குட்டி தான் நம்மளுக்கு வாங்குறாங்க. அதெல்லாம் அதே மாதிரி.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி. எந்த ஊர் போகுது?
இது புதுக்கோட்டை போகுது, ஒன்றே அங்கே தான்.
அங்கதான் சந்தையில தான் கொண்டு விற்பீங்க.
ஆமாம்,
உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
சரி, உங்க நம்பரையும் போட்டு சொல்லிருங்க.
63 69 42 74 70 70.
63 69 42 74 70. எல்லாமே சின்ன சின்ன குட்டிகள். இந்த மாதிரி குட்டிகள்லாம் ஒரு ஆள் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஆமாம், இதெல்லாம் ஜோடி 5 ரூபா 6 ரூபா வரும், அவ்வளோதான்.
ஜோடி 5 6 குட்டிக்கு தகுந்தாப்புல.
அவ்வளோ தகுந்தாப்புல
சரி, ஒரு குட்டி ரெண்டு குட்டினா வந்து வாங்க முடியாது, இந்த உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணாஜி என்ன விலைக்கு முடிஞ்சது? 16,000. கெடா குட்டி. இது எப்படி வளர்ப்புக்கா, கோயிலுக்கா, ஆட்டுக்கா? ரைட்டு, கடைக்கு போகுது. 16,000. சந்தைக்கு வந்த 3 குட்டி ஆடு அருமையா இருக்கு. 3 குட்டி போட்டு ஒரு மாசம் 1.5 மாசம் தான் இருக்கும்ண்ணே, அவ்வளவுதான் இருக்கும்.
ஒரு மாதம் குட்டி தான்.
என்னென்ன குட்டிலாம் போட்டிருக்கு? கொட்டையா கடா?
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ரைட். பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
நல்லா இருக்கு, பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. 3 குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
இல்லை, அவங்களுக்கு அப்பாவுக்கு வாங்க.
அப்பாவுக்கு 3 குட்டி ஆடு தான் எதிர்பார்த்து வந்தீங்களா? இல்ல 2 குட்டி வாங்க வந்து 3 குட்டி ஆயிடுச்சு?
ரெண்டு குட்டி மூணு குட்டி ஆயிடுச்சு.
2 குட்டி தான் எதிர்பார்த்தீங்க, 3 குட்டி ஆயிட்டுனே.
ஆமாம்.
அது நல்லா இருக்கு. குட்டிகளை போட்டு நல்லா வளர்த்துருக்கு. கொஞ்சம் சின்ன குட்டியா இருக்கு.
ஆமாம்.
ரைட். எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த மாதிரி குட்டி ஆடுகளை வாங்க?
ஆ?
எவ்வளவு நேரம் இருந்தீங்க சந்தைக்குள்ள?
நான் இப்போ தான் வந்தேன் வாங்கினேன்.
வந்த உடனே நம்ம கிடைச்சிட்டு. இந்த மாதிரி 3 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட்? ஏன்னா 3 குட்டியே ஒண்ணு போல வளர்க்காது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
நம்ம வச்சுக்கிறது தான் பொருத்தம்.
ம் ம்
வளர்க்குற ஆடு வளர்க்கும். என்ன அது தண்ணி ஊற்றி ரெண்டு பக்கமாக வச்சா களி தண்ணி கிளி தண்ணி வச்சு ரெண்டு பக்கமாக வச்சா வளர்த்துரும்.
சரி சரி சரி. இதெல்லாம் வந்துடும்ண்ணே.
குளக்கடிச்சிட்டுனா வேண்டாம்.
இதெல்லாம் விலை என்ன சொன்னாங்க
ஆமாம், வந்து விலை 20 ரூபா.
நீங்க வாங்கினது?
ஆமாம், சொன்னதே அவங்க 25 சொன்னாங்க.
அவங்க சொன்னது
என்ன?
25 சொன்னது 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆ.
கன்னியாடு 2 குட்டி கன்னியாடு, பால் கன்னியாடு 2 குட்டி. என்ன குட்டினா?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை. நல்ல பெருசா வந்தும் பால் குடிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க? எப்படி குறைச்சு வாங்குனீங்க விலைய?
நான்
பக்கத்துல வைங்க மைக்க.
29 ரூபா சொன்னாங்க.
சரி,
4 ரூபா குறைச்சி 25க்கு வாங்கி.
இந்த மாதிரி 2 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்? இவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்கோம்ல,
குட்டி வளர்த்தா கொஞ்சம் குட்டி நல்லா நமக்கு ரேட்டுக்கு போகாது.
ரேட் போகும். இந்த போட்ட காசுனால எடுக்கணும்ல, அதுக்கு ஒரு காலம் இருக்கும்ல, அது எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் நம்ம?
அது புதுசாக. ஆமாம், ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகும். அதுக்கப்புறம் குட்டி போடுறது நமக்கு லாபம்.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படின்னா இருக்கு ஆடுகள் வரத்து, விற்பனை, விலை?
வரது ஏன்னா எனக்கு கொஞ்சம் புதுசு தான், நமக்கு அவ்வளோ தெரியாது.
ஆடு வளர்ப்புல இப்பதான் வரீங்களா புதுசா?
ஆமாம்,
ம். என்ன அப்படி ஆடு வளர்ப்புல இறங்கியிருக்கீங்க?
நம்ம கொஞ்சம் இட வசதி இருக்குது, சரி வாங்கி வளர்ப்போம் அப்படின்னு வளர்ப்போம்.
ஏதாட்டும் ஒரு லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து உள்ள வாரீங்க.
லாபம் கிடைக்கும். ஆமாம் ஆமாம்.
சரி, போகுது. எத்தனை குட்டி மொத்தம்?
மொத்தம் 13 குட்டி.
மொத்தம் 13 குட்டி. எல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
எல்லாம் ஒரு 6 மாதம் குட்டி இருக்கும்.
6 மாச குட்டி, மொத்தம் 11 குட்டியா? 11 குட்டி. ஒரு குட்டி என்ன விலைன்னா வருது?
ஜோடி 18 ரூபான்னு வாங்கினதுண்ணே.
ஜோடி 18,000 ரூபா என்ன?
18,000 ரூபா.
சரி, இதெல்லாம் எப்படி வளர்ப்பு? எல்லாமே கடா குட்டி தானா?
எல்லாமே கடா குட்டி.
இது எப்படி வளர்ப்பு? எப்படி கை தீவனம் போட்டு வளர்க்குறாப்லையா? எப்படி
இல்லை, பசுந்தீவனம், இது உரத்தீவனம் ரெண்டுமே தான்.
போட்டு வளர்க்குறாப்ல? சரி, என்ன எதை கணக்கு பண்ணி விற்பனை பண்ணுவீங்க?
தீபாவளி.
தீபாவளி. இப்போ 9 ரூபாய்க்கு வாங்கினா தீபாவளிக்கு வளர்த்து விட்டா எல்லா செலவும் போக என்ன கிடைக்கும்?
என்ன சொல்லும் போது இப்போ ஒரு 6 ரூபா கிடைக்கும்.
எல்லாம் இந்த 9 ரூபா போக ப்ளஸ் ஒரு 6 ரூபா தீவனம் போக ஒரு 4 ரூபா கிடைக்கும்.
6 ரூபா கிடைக்கும். 4 ரூபாலேருந்து 6 ரூபா கிடைக்கும்.
6 ரூபா 6 ரூபா கிடைக்கும். எல்லா செலவும் போக ஒரு 6,000 ரூபா கிடைக்கும்.
இது மேலக்கரந்தை.
மேலக்கரந்தை ஒன்று போல குட்டிகளை பிடிச்சிருக்கீங்களே, எல்லாமே பொட்டையா கிடாவா?
ஆமா, கடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள்?
ஆமா ஆமா. இது எத்தனை மாச குட்டி இருக்கும்?
ஒரு 4 மாசம். சரி, என்ன எல்லாமே கிடா குட்டிகளா பார்த்து பிடிச்சிருக்கீங்க?
வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்குறதுக்குன்னு பொட்டையும் கிடாவும் சேர்ந்து வாங்கினா தானே குட்டி போடும் பெருகும்.
அது வேண்டாம், கடா குட்டியா வாங்கி வளர்க்க விற்க அப்படி.
ஓ அப்படி. சரி, எந்த லிமிடேஷன்ல வச்சிருப்பீங்க? எத்தனை குட்டி ஒரு ஆள் மட்டும் தனியா வளர்க்கணும்னு எத்தனை குட்டி வளர்க்கலாம்?
அது ஒரு ஆள் குறைஞ்சது 20 குட்டி வளர்க்கலாம்.
20 வளர்க்கலாம்.
ஆமா,
ம். சரி, வாங்குறது எத்தனை மாசம் குட்டியா வாங்கணும்?
வாங்கினது இருக்குல்ல, 3-4 மாச குட்டி வாங்கலாம்.
இதுக்கு சின்ன குட்டியா வாங்கக்கூடாது.
சின்ன குட்டி வாங்கலாம், வாங்குவாங்க, ரெண்டாவது உண்டாகாது.
ம்.
அது இப்படி பல பிரச்சனை எல்லாம் இருக்கு.
சரி, இதுன்னா கையில தீவனம் வாங்கி போடணுமே, நிறைய செலவு பண்ணணுமே.
ஆமா, அது செய்யணும்.
அப்படியா? இது எப்போ விற்பீங்க அப்போ?
இது கொஞ்சம் ஒரு இப்போ 7.5 7 மணி 8 ரூபா 9 ரூபாய் 10 ரூபாய்க்கு வரையிலும் வித்துடலாம்.
ஓ, அதுக்கு எத்தனை மாசம் ஆகும்? ஒரு 3 மாசம் ஆகுமா?
ஆகும் ஆகும்.
சரி, இப்போ இது ஒரு குட்டி என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க கேட்டு?
இது ஒரு குட்டி ஒன்று 7200.
ஒரு குட்டி 7200. எதுவும் குறைக்க முடிஞ்சதா அவங்க சொன்னதுல இருந்து?
ஆமா, அப்படின்னா குறைஞ்சதுல அது குறைக்க மாட்டாங்க. என்ன செய்ய, அவங்க
வீட்டுக்கான குட்டி 6 ரூபாங்க.
40 ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி சொல்லி அதுல.
7200 ரூபா வந்துட்டு ஒரு குட்டி. ரெண்டு குட்டி என்ன குட்டியா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போங்க.
பொட்டைக்குட்டி கிடா குட்டி.
பொட்டையும் ஒரு கிடாவும்.
ஆமாம்,
சரி, ஆட்டுக்கு பல் நல்லா இருக்கா?
பல்லு 6 பல்லு.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க?
20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு வாங்கி.
20 சொன்னதை 3000 ரூபா குறைச்சி பதிங்க. தெரியாதா? ஜோடி 14. சத்தி, ஏய் சத்தி, என்ன பயங்கரமா போகுது? யாருக்கு? ஜோடி ஜோடி 14,000.
14.
ரெண்டுமே கிடா குட்டி, ஒரு 3 to 4 மாச குட்டி. பொட்டை குட்டி, குறால்.
பரவாயில்ல.
குறால் சென்னையா இருக்கா அப்படி?
சனியிலேருந்து தான் சொல்கிறாங்கய்யா.
சரி,
அது எப்படி பார்த்தா தான் தெரியும்.
தெரியும்.
ஆமாம்,
10,500. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று ஒன்று ஒன்று.
ஒண்ணு. ஒரு ஜோடி கூட வாங்கலையா?
ஆ ஆ
ஏன் ஒன்னே ஒண்ணு வாங்கியிருக்கீங்க?
ஒரு போதுங்க போதுங்க.
இதே போதும்ட்டிய.